இஸ்லாத்தில் இசை தடுக்கப்பட்டுள்ளதா இல்லையா என்கின்ற தெளிவினை பெற்றுக்கொள்ளும் வகையில் கட்டார் நாட்டின் ஹமத் பின் கலீஃபா பல்கலைக்கழகத்தின் பேராசிரியர் தீன் முகமதிடம் நாங்கள் பெற்றுக்கொண்ட நேர்காணலின் மூன்றாம் பாகத்தை நீங்கள் இப்போது காணலாம்.
உங்கள் Puthithu செய்தித்தளத்தில் சொல்லதிகாரம். நீங்கள் நினைப்பதை நாங்கள் கேட்கிறோம். சொல்லதிகாரம்.
வைக்கக்கூடாது முறைக்கு இங்கிலீஷில் அதுக்கு அதுதான் பாப்புலர். இப்போ அதுக்காக நாம் சொல்கிறோம் உலகஞ்சோ இந்த இசிம்ஸ்கள் இஸ்லாத்தில் இல்லை, தசவுஃப் உலகஞ்சோ. அப்போ இந்த மூணு அப்போ ஹிஜ்ரி நாம் சொல்லலாம். அது ஒரு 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 தசவுஃப் என்று சொன்னால் இதன் டெஃபினிஷன் வந்து இஹ்சான் என்ற நிலையை அடைவதற்குரிய ஆர்ட், அந்த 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 என்ன அந்த கலை, அதை சொல்லிக் கொடுக்குற கலை, அதுக்குரிய டெக்னிக் என்ன.
இஹ்சான் என்றால்
இஹ்சான் தான் ஜிப்ரீல் வந்து கேட்டார், அல்லாஹ் நான் பார்த்துக்கிட்டீங்கன்ற மாதிரி வணங்குறது, அந்த நிலைப்பாட்டை அடையிறதுக்குரிய டெக்னிக்ஸை கற்றுக் கொடுக்குறது.
ஓகே.
அப்படி என்ன அதுக்கு உங்களோட ஆத்மாவை முதல் சாக வச்சு கெட்ட ஆத்மாவை, அந்த ஆத்மாவை சரியாக இஸ்லாமாக்கி அல்லாஹ்வில் ஃபோக்கஸ் பண்ணி அல்லாஹ்விலேயே கன்சன்ட்ரேட் பண்ணி வாழ்கிற அமைப்பு எப்படி எப்படி அது வாழ்கிற அதுக்குரிய அந்த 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 ஆட்டை எப்படி அந்த ஆட்டை சொல்லிக் கொடுக்குறது தான் தசவுஃப். இது கலையாக ஒரு ஸ்பெஷலைஸ்ட் ஒரு பிரிவாக நாம் சொல்லலாம். ஹிஜ்ரி 3ஆம் நூற்றாண்டு ஆரம்பத்திலிருந்து ஆரம்பிச்சு. ஏனென்று சொன்னால் ஹிஜ்ரி 3ஆம் நூற்றாண்டு ஆரம்ப அதில் முற்பகுதியிலேயே 12 தரிக்காக்கள் சூஃபி தரிக்காக்கள் இருந்தன. சூஃபி தரிக்காக்கள் நேற்று வந்து நாற்று வந்ததில்லை. அதான் நம்முடைய ஷாஃபி மத்ஹப் எப்போ வந்த அதே பீரியட்லாம் கிட்டத்தட்ட ஷாஃபி அந்த ஃபிக்ஹ் மத்ஹபுகள் வெளிவந்த அதே காலத்தில் தான் சூஃபிகள் எல்லாரும் அந்த ஒரு நாகரிகம் வளர்ற அப்படித்தானே. ஒரு சமுதாயம் ஃபெஸ்ட்டுக்கு வந்து அது உருவாகி அவைய ஸ்திரமாகி இப்போ மூச்செடுத்து இப்போ நாம் சமுதாயமாகி நமக்கு ஒரு சொசைட்டி ஆகிட்டோம் என்று சொல்லி அதுக்கு பிறகு தான் எல்லாத்தையும் இன்ஸ்டிடியூஷனலைஸ் பண்ண தோங்குறது. அப்போ அதே சமகாலத்திலே தான், அதனால தான் இஸ்லாமிய எழுச்சி காலம் என்று சொல்லி 3ஆம் 4ஆம் நூற்றாண்டை சொல்கிறது பொதுவாக. ஆனால் மிக்கவே இஸ்லாத்தில் பொற்காலம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய காலம், அதுக்கு பிறகு எல்லாம் பின்னுக்கு தான் போகிறது. அதுதான் இஸ்லாமிய வரலாறும் இஸ்லாத்தில் நோக்கும் அப்படி தான். அப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மொடலாக இருக்கும் பொழுது அந்த மொடல் பீரியட் தான் அது, அந்த முந்தின பீரியட். அப்போ அதன் அடிப்படையிலே எல்லாரும் இப்போ செட் பண்ணுறாங்க. செட் பண்ணி ஒவ்வொரு அளவும் அவங்க அவங்களோட துறையை கட்டி எழுப்புகிற காலம் அந்த தேர்ட் செஞ்சுரியாக இருந்ததுனால தேர்ட் செஞ்சுரியில் மாபெரும் சூஃபிகள் உருவானாங்கள். அதில் உள்ளாக்கள் தான் அபு யசீதில் பிஸ்தாமி, ஜுனைதில் பக்தாதி அப்படி என்று சொல்லி பல பேர் அவங்க தஃப்சீரில், ஹதீஸில், ஃபிக்ஹில் எல்லாத்துலேயும் பெரிய அறிஞர்களாக இருந்தார்கள். அவங்களெல்லாம்
இவங்களுக்குள்ள இசை எப்படி வருகிறது?
இவங்கள் எல்லோரும் இசையை பொறுத்தவரையில் மிகவும் பாசிட்டிவான ஒரு நிலைப்பாடு உள்ளவர்களாக இருந்தார்கள்.
ம்
அவங்கள பெரிய இசைக்கருவிகளை எல்லாரும் பாவிச்சாங்கன்னு நாம் சொல்ல இயலாது.
ம்
ஒவ்வொருத்தரும் அவரவர் சந்தர்ப்பத்துக்கும் சூழலுக்கும் ஏற்ற மாதிரி இயங்கினாங்கள். இப்போ மௌலானா ரூமி பிற்காலத்தில் பாவித்த மாதிரி முற்காலத்தில் இருந்த எல்லாரும் அப்படித்தான் பாவிச்சாங்களன்னு இல்லை.
ம்
ஆனால் இப்போ உதாரணமாக எஜிப்சியன் சூஃபி ஒருத்தர், அதை நான் சொன்ன ஆரம்ப பீரியட்டில் வாழ்ந்த ஒருத்தர், மூணாற்று நாட்டில் நடுப்பகுதியில் மௌத்தானவர்.
ம்
அப்போ 200கள் எல்லாம் அவர் வாழ்கிறார். சொல்கிறார், இந்த காத்தடிக்கக்குள்ள இந்த மர ஓலைகள் அசையும் பொழுது வார சத்தம்,
ஒரு ஒலி ஒன்று வரும். ம்
இந்த கடலில் இந்த நதிகளில் அந்த அலைகள் அப்படி மோதக்குள்ள வார சலசலப்பு, இதுகளில் எல்லாம் அல்லாவை காணாதவன் மனுஷன் இல்லை என்று சொல்கிற இதுதான் அந்த அவங்களோட அப்ரோச்.
சலசலப்பு. ம்
விளங்கிச்சோ? அப்போ இப்படியான முறையில் அந்த விஷயங்கள் இந்த மியூசிக்கும் பரவலாக அப்படி ஆரம்ப இஸ்லாமிய சொசைட்டியில் பெருசாக இருக்கலையே.
ம்
இப்போ எப்பயும் அந்த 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 இப்போ அரேபியர்களுக்கு மத்தியில் இசைகள் சாமனங்கள் இருந்து தான் அவங்களோட லெவலுக்கு ஏற்ற மாதிரி இருந்துச்சு.
ம்
ஆனால் ஆரம்பத்தில் அந்த அல்லாவுடைய அந்த மார்க்கத்தில் பேசிக்குகளை ஒழுங்காக பலப்படுத்துகிற நோக்கத்தில் மற்ற விஷயங்களில் கவனங்கள் செலுத்தப்பட்டது குறைவு.
ம்
ஆனால் எதையும் செய்யக்கூட நல்லா செய்யணும், கொஞ்சம் அட்ராக்டிவாக செய்யணுன்ற நோக்கு எப்பயும் இருந்துச்சு.
ம்
அதனால் இப்போ குர்ஆன் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க குர்ஆன் ஓதும் பொழுது கடும் ராகத்தெடுத்து கடும் அழகாக ஓதுவாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள ஒரு நாள் விரக்குள்ள இவர் சத்தம் கேட்குது ஓது. அப்போ அவங்க நின்று அப்படியே கேட்டுக்கொண்டிருந்தாங்க. அப்போ கேட்டுக்கொண்டிருக்கும் பொழுது அவர் அப்படியே ஓதினாராம். ஓதிட்டு இருக்கும் பொழுது பிறகு அடுத்த நாள் காலையில் வந்து, உனக்கு கடும் சத்தம், நீ எனக்கு தாவூத் அலைஹிஸ்ஸலாத்திர அந்த அந்த இனிமை இருக்குது என்று சொன்னோடனே, யார சூழல்லா நீங்கள் இதை சொல்லி இருக்கிறீங்களா, நீங்கள் கேட்டுக்கு நிற்கிறீங்களே, நீங்கள் கேட்டுக்கு நிற்கலன்னு தெரிஞ்சுதான் நான் இன்னும் அதை இந்த இதாக்கியிருப்பேன், ராகமாக்கி மாத்திருப்பேன் என்று சொன்னாங்க.
குரல் இனிமை ராகமா ஓதிருப்பேன்.
அப்போ இதுதான் அந்த ஜெனரல் அட்டிடியூட்.
ம்
அதான் அந்த மியூசிக்கு நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த இசைக்கெல்லாம் அந்த அந்த ஆதரவான அதுக்கு பாசிட்டிவாக நெருங்க அணுக வைக்கக்கூடிய இதுகளும்.
ஹதிசுகளும் நிகழ்வுகளும். ம்
அது பிறகு இந்த முஸ்லீம்கள் கலாச்சாரங்கள் வந்தோடனே பல நாடுகளிலிருந்து இஸ்லாமானாக்கெல்லாம் உள்ளுக்கு வந்த உடனே அப்போ இப்போ இந்தியன் இஸ்லாமானோன்னா அவன் அந்த இந்திய பின்னணியில் போவான். பாரசீகத்து மனுஷர்கள் பாரசீகத்து பின்னணி அவங்களோட இருக்கும். அப்போ இஸ்லாம் எல்லாத்தையும் விட்டு போட்டு வான்னு சொல்லலை. இஸ்லாம் சொல்லி அது பிரயோசனமானதுன்னா வச்சுக்கொள்ளுங்க, இப்போ உமர் அல்லா தாலாவுடைய காலத்திலேயே கேட்டாங்களே, இந்த நம்முடைய இந்த சிஸ்டத்தை, இந்த ஆக்களுக்கு இந்த பைத்தில் மால் சிஸ்டத்தை எல்லாம் ஒழுங்காக சேர்றதுக்கு ஒரு வழி இல்லையாடா, இதை குழப்பமாக இருக்கிற ஜாதி.
ம்
அப்போ சொன்னாங்க, ஓ பாரசீகர்கள்ட்ட நல்ல முறை ஒன்று அமல் நடத்துகிறாங்க.
ம்
அப்போ என்னென்னு கேட்டாங்க, எப்படி அப்போ அந்த அதை ஃபாலோ பண்ணி அந்த இதை செய்யுங்கள் என்று சொல்கிறேன்.
ம் ம்
இப்போ நாம் ஒரு யூனிவர்சிட்டி அமைக்க போகிறோம்னு சொன்னோம்னா, அப்போ இன்னொரு அதுக்கு முன் இருக்கிற முன்மாதிரியை பார்த்தா சொல்லி அப்படி செய்கிற மாதிரி. அப்போ நமக்கு முன்னுக்கு வேறு முன்மாதிரிகள் இருக்கின்றால் அது முஸ்லீம் அல்லாத சமூகங்கள் இருந்தாலும் ஒன்றும் இல்லை, நாம் எடுக்கிற சனம் நம்மகிட்ட இருக்கித்தானே.
நல்ல விடயம் என்றால் எடுக்கலாம்.
அப்போ அவங்க பார்த்தாங்க, இதெல்லாம் பயன்படுத்தலாம், இதுக்கு பல ஃபிசிக்கல் ஸ்பிரிச்சுவல் பிரயோசனங்கள் இருக்குது மியூசிக்கு. இப்னு சீனா சொல்கிறார், இதால் சோமாக்க வைத்தியத்துக்கு ட்ரீட்மெண்ட்டுக்கு பயன்படுத்தலாம் இதுன்னு சொல்லி அதன் ட்ரீட் பண்ணுறார். பிளாட்டோ சொல்கிறார், அதுக்கு முந்தி இது கடும் முக்கியமான சாமனம்னு சொல்லி. அல்ஃபாராபி வந்து சொல்கிறார், ஓம் இது கடும் நல்ல விஷயம், அது நம்மளோட கரிக்குலத்தில் வைக்கணும், பிள்ளைகளுக்கு Music தெரியணும். அதான் நேற்று ஒரு நாள் நான் நம்ம நெஞ்ச சாய்ந்த மரத்தில் அவர் கொஞ்ச நாள் எனக்கு படிச்சுன்னு வந்திருக்கார் ஷர்கியாவில் ஆதம்பாவம் என்று ஒருத்தர் இருக்கிறார். அவர் மதீனாவில் போய் படிச்சுட்டு வந்தார். ஆனால் அவர் அந்த ஃபண்டமெண்டலிசம் கதைக்கிறல்ல. அவர் தனிப்பட்ட முறையில் கொஞ்சம் அந்த அதுக்கு வஹாபிக்கு சார்பான ஆளாக இருந்தாலும் அவர் அந்த பிரச்சாரம் சேரல. அவருக்கு ஒரு புத்தகம் ஒன்று, இஸ்லாமும் இசையும் என்று சொல்லி, அது இசையை பற்றி இஸ்லாமோ இஸ்லாம் இசையும் வந்து இசையை ஆதரித்து அப்படி ஒரு புத்தகம் ஒன்று எழுதுகிறார் தமிழில். ஒரு நாள் நான் டாக்டர் சுக்ரியோட, அவரும் கொஞ்சம் நல்ல பரந்த சிந்தனை உள்ளாள். அப்போ ஒரு நாள் அவரோட காய்ச்சிட்டு இருக்கும் பொழுது ஈஜிப்டில் அவர் சொன்னார், நாங்கள் மியூசிக்கை பற்றி காய்ச்சிட்டு இருந்தோம். அப்போ அவருக்கு நான் தான் ஃபஸ்ட் டைம் அவருக்கு சொன்னேன் இந்த புத்தகம் இருக்கிற செய்தியை, இந்த இப்னுல் கைசரானியோட புத்தகத்தை பற்றி. அவர் ரொம்ப சந்தோஷப்பட்டார். அப்போ அவர் காய்ச்சிட்டு கூட சொன்னார், அவரோட வசனம் உண்டு, இசையை ரசிக்காதவன் Dheen Mohamed, இசையை ரசிக்காதவன் சிந்திக்க மாட்டான்
டாக்டர் சுக்ரி
என்று சொன்னார். எவ்வளோ. ஆனால் சில நேரம் சிலாக்களுக்கு அதை வெளியே சொல்கிறதுக்கு பயம்.
நம்மளை இஸ்லாத்துக்கு முரணான ஒரு ஆளா சொல்லிடுவார், முத்திரை குத்திடுவா.
அப்படி. ஆனால் உண்மையிலேயே அது இசைன்றது இப்போ சாதாரணமாக இப்போ நீங்கள் இப்போ நம்மளோட மன்னர், இந்தியாவில் ஆழ்ந்த மன்னர்கள், சாணங்கள், அவர்கள் உலமாக்கள் அப்படி சில நேரம் கொஞ்சம் இப்போ சரி அதை விடுங்க. இந்த பெத்தோவன் இருக்கானே, யார் இந்த ஜெர்மன் உலக புகழ் பெற்ற மியூசிஷியன், அவன் மியூசிக்கில் ஒரு சுண்டை கேட்டு பார்க்கக்குள்ள மனுஷர்கள் என்ன செய்கிறாங்க, தன்னை மறக்கிற நிலைமை வருகுது ஆக்களுக்கு. அப்போ அதுகளை பயன்படுத்தி மனுஷனை சுகப்படுத்த சில நேரம் ஒரு மனுஷன் தன்னை மறக்க வேண்டிய நிலை ஒன்றைக்கு அல்லாவை அடைகிறதுக்கும் நினைக்கிறதுக்கும் நம்மளை மறக்க வச்சா தான் இன்னொன்று அதுக்கு பதிலாக போடலாம்.
ம்
அதுக்கு Music மிச்சம் மிச்சம் இதை இது செய்யணும். நீங்கள் சில நேரம் அப்படி கேட்டுட்டு இருக்கக்குள்ள கடும் கடும் நல்லா இருக்கும் உங்களுக்கு ஆனந்தத்தில் ஒன்றும். இப்போ நீங்கள் குர்ஆன்லையும் கூட நீங்கள் கேட்டுட்டீங்க, உங்களுக்கு கருத்தை விளங்கி கேட்பீர்கள் என்று சொன்னால் குர்ஆனை சில நேரங்களில் உங்களை மறந்து போவீங்க. நான் ஒரு புதுசாக ஒரு காரி ஒரு ஆள், ஒரு யெமனி ஒரு ஆள், அவர் முதல்ல எனக்கு தெரியாது இப்படி ஒரு ஆள் இருக்காருன்னு சொல்லி, அவர் பேர் முஹம்மது ஃபக்கீ. அவரை கிராத்தை கேட்டேன்னா அந்த கடன் நல்லா இருக்கு, அந்த சும்மா கேட்டுருக்கிறது தான் மிச்சம் ஸ்லோ இல்லாமல் அழகான ஓதல். அப்படி கேட்டுட்டு இருந்தேன். 12:30 மணியிலிருந்து இரவு 12:30 மணியிலிருந்து சுபாவுக்கு பாங்கு செல்லும் வரைக்கும் கேட்டேன் அவர். அப்புறம் சுபாவை தொழுது முடிஞ்சு போட்டு திரும்பி கேட்டேன். மறு 6:30க்கு தான் நான் முடிச்சு போட்டு படுத்தேன் நான்.
ம்
அப்போ 8:30 ஜுசுவை கேட்டிருந்தேன் நான் அதுக்குள்ளே.
ம்
அது கடும் அழகான ஓதல், அது கேட்குறது கடும் இதாக இருக்குது. அப்போ உங்களுக்கு ஒரு வேறொரு உலகத்துக்கு அதை கொண்டு போகுது.
இசை ஹராம் என்று சொல்கிறவங்க முன்வைக்கிற மிக முக்கியமான விஷயமே அல்லாவை மறக்கடிக்க செய்துவிடும் இசை என்கிறதெல்லாம் அது ஹராம் என்று சொல்கிறாங்க.
அது அவங்க சொல்கிறது, அது அல்லாஹ் ரசூலை சொன்னதில்லை. அவங்க கேட்டு பார்க்கணும், ப்ராக்டிஸ் பண்ணி பார்க்கணும். அதெல்லாம் மறக்க செய்யுதே இல்லையா, அது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஒரு மாதிரி. சில நேரம் நாம் சொல்கிறோம், நம்மளோட மனதை ஒருமைப்படுத்துறதுக்கு மிச்சம் முக்கியமான சாதனம் அது.
ம்
எது?
இசை.
இசை. அடுத்தது அதன் மூலம் வேறு பல பிரயோசனங்களும் இருக்குது.
ம்
அதில் ஒன்று, ஒரு மனுஷனை கொஞ்சம் இந்த இரக்கமுள்ளவனாக ஆக்குறது, ஒரு சாஃப்டான ஆளாக ஆக்கும் Music.
சொஃப்டான ஆளாகும்.
மியூசிக்குள்ள இசையை ரசிக்கிறவன் அந்த ரசனை உள்ள எந்த மனுஷன்கிட்டையும் எந்த வேலையும் போய் முடிச்சு கொள்ளலாம், லேசாக கதைச்சு அப்படி இருக்கே.
இசை கனிவான மனதை உருவாக்கும்.
கனிவா. அடுத்தது அது நோய்களை குணப்படுத்தும், ப்ரெஷரை இல்லாமல் காக்கும், ஹார்ட் அட்டாக்கை குறைக்கும். முளைச்சோ அதுக்கு கேட்டு பார்க்கணும். அதனால தான் இப்போ சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கும் இந்த இப்போ அவங்களுக்கு
ம்
ஒஹிவார சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒட்டகத்தில் அவரோட ஒரு சஹாபியை ஏற்றிட்டு போனவர்கள் யாரோ ஒருத்தரை அவ பின்னுக்கால ஏற்றிட்டு போகல, அவருக்கு எங்களுக்கு கிரி கேட்டாங்க, உனக்கு உமையத்து பின் சல்த்துன்ற ஜாஹிலியா காலத்தில் வாழ்ந்த ஒரு கவிஞர், அந்த ஆளோட பாட்டுகள் எது நினைப்பிரிக்க அவனுக்கு ரசூலுல்லாஹ் கேட்குறாங்க.
ரசூல்லா கேட்குறாங்க.
ஓம், அப்போ படியும் கொஞ்சம் சரி. அப்போ இவர் பின்னுக்கு இருந்து படிக்கார், அவர் ஒரு பாட்டை படிச்சு பண்ணி நிப்பாட்டினாரா? அடுத்தது ரெண்டு சொல்லி. அப்போ அவங்க செல்லாசன் தொடர்ந்து கண்டுக்கிட்டு இருந்தாங்களா? அப்போ இவர் கொண்டு போனார், அந்த பயணம் முழுக்க படித்து கொண்டு போனாங்க.
ஆ ஆ
உலகிச்சா ஏன்னா அதெல்லாம் மனுஷன் என்றவனுக்கு பல மனுஷன் நஃப்ஸுக்கு பல பல என்ன சுச்சுவேஷன்களும் அகவாலுகளும் இருக்குது. அதுகளில் பின் அது வந்து இது நல்லா மறக்க வைக்குமா நினைக்க வைக்குமான்றது உங்களை பொறுத்து தான் இருக்குது தவிர இசையில் இல்லை, இசையில் எசென்ஷியலாக அது ஒரு ஒரு நியூட்ரல் சாமனம். அது அதை நீங்கள் பாவிக்கிற மாதிரி.
இந்த இஸ்லாத்தில் இஸ்லாமிய இசைக்கருவி என்று அடையாளப்படுத்தப்பட்ட ஏதாவது இசைக்கருவி இருக்கு? உதாரணமாக இப்போ இந்த சிலர் சொல்லுவாங்க வந்துக்கிட்டு ஒரு பக்கம் தோலால் செய்யப்பட்ட மறுபக்கம் திறக்கப்பட்ட ஒரு கருவி இஸ்லாத்தில் பயன்படுத்தலாம், இரண்டு பக்கம் மூடிய கருவிகளை பயன்படுத்தக்கூடாதுங்கிற கதையெல்லாம் இருக்குது.
அது ஆதாரமற்ற கதைகள். அதுகளுக்கு அங்கே குர்ஆன்லே ஹதீஸ்லே இப்படிப்பட்ட கதைகள் இல்லை. சில நேரம் நாம் இஸ்லாமிய கருவிகள் என்று சொல்கிறதை பற்றி போல முஸ்லீம்களால் உருவாக்கப்பட்ட கருவிகள் என்று சொல்லலாம்.
ம்
இஸ்லாமிய கருவிகள் என்று சொன்னால் அப்போ இஸ்லாம் சொல்லியிருக்கணும், இப்படி இப்படி கருவிகள் செய்யுங்க, இன்னென்ன மாதிரி இருக்கணும் அப்படி இல்லை.
அதுக்கு ஒரு டெஃபினிஷனை சொல்லியிருக்கணும்.
முஸ்லீம்கள் உருவாக்கின கருவிகளை சில நேரம் இவங்கள் இஸ்லாமிய கருவிகள் என்று சொல்லலாம். ஒரு பக்கத்தில் அடிக்கல, ரெண்டு பக்கத்தில் அடிக்கிறதுல என்ன பிரச்சனை இல்லை, சும்மா கேட்குறேன். அப்போ அது சும்மா அவ்வளோ பெரிய சீரியஸான ஒரு வாதமும் இல்லை, இதுகளும் இல்லை. சில முஸ்லீம்கள் அப்படி செஞ்சிருப்பாங்க, அப்போ அதுக்காக அப்படி சொல்லியிருப்பாங்க. ஆனால் சில நேரங்களில் முஸ்லீம் உலமாக்கள் அவங்க என்னத்தை பார்க்கணும், சில நேரம் அந்த ஒரு காலத்தில் அந்த முஸ்லீம்கள் கடும் அந்த அவையில் புனிதத்துவம் கற்றும் என்று சொல்லி அந்த மற்ற மதங்களோட உள்ள எந்த தொடர்புகளையும் கொஞ்சம் கடினமாக பார்த்ததால், ஸோ இது அவனால் கோவிலில் பாவிக்கிற இன்ஸ்ட்ருமெண்ட், அதை சொல்லி இதை நாம் யூஸ் பண்ணப்படாம் அப்படியான சில கருத்துக்கள் வச்சிருக்கிறாங்க. பெரும்பாலான நாட்கள் அது அந்த இசையை ஹராமன்னு சொல்லாக்களுக்குள்ளேயும் பல வேறுபாடுகள் இருக்குது. அதில் சிலாக்கள் சொல்கிற அந்த பல மற்ற மதத்தாக்கள் அவங்களோட வணக்கத்தில் பாவிக்கிற மியூசிக்களை விட்டு போட்டு மற்ற இதுகளை பாவிக்கலாம் என்று சொல்கிறாக்களும் இருக்குதான்.
ம்
அப்போ இதெல்லாம் அந்த பின்னுக்கு வந்த ஒவ்வொரு ஆக்களோட அட்டிடியூட்ஸ். அவர் ஃப்ரீ, அவர் விரும்புகிறத சொல்கிறதுக்கு. அவருக்கு அது பிடிக்கல, கலாஸ், அதை we will respect his choice. அது அவரோட கருத்து, அதை நாங்கள் மதிப்போம். ஆனால் அவரோட கருத்து தான் சட்டம் என்று சொல்லிட்டு வர இயலாது. அப்படி வாரன்னு சொன்னோன்னா ஒரு குர்ஆன்ல இருந்தோ ஹதீஸில் இருந்தோ ஒத்தன்டிக் ஹதீஸ்லேருந்தோ சரியான இது வரணும். குர்ஆனில் ஒன்றும் இல்லை. அப்போ ஹதீஸை தூக்கிட்டு வந்தாங்கன்னா நாங்கள் இப்னுல் கைஸ்ராண்ட புத்தகத்தை தூக்கி அதை கொடுத்து எந்த அட்டிடியூடாக தான் இதை கொடுத்து இதுக்கு பதில் எழுதி போட்டு வாங்க, இதுக்கு பதில் சொல்லுங்க, அதுக்கு பிறகு நான் கேட்கணும் உங்களுக்கு அதை சொல்லி.
ஹதீஸை ஆராய்ந்து ஹதீஸ் கலையில் ஒரு உயர்வானவாக இருந்தவர்.
நான் அதுக்குரிய ஆள் இல்லை. என்ன இருக்கார் பெரிய முஹத்திஸ், ஹதீஸ் கலைஞர். அவர் இதை ஆராய்ச்சி அது அந்த ஹதீஸ் எல்லாம் ஹராம் என்று சொல்கிறதெல்லாம் பச்சை போய் இது ஹலால் என்று சொல்கிறது தான் சரியான ஹதீஸ் என்று அவர் நிறுவிருக்கார். அதுக்கு பயில கொடுத்து போட்டு வாங்க இங்கே அதை மூலையில் வச்சு போட்டு நீங்கள் என்ன காட்சி தெரியாதவங்க.
இப்போ சமகாலத்தில் வந்துக்கிட்டு இப்போ தமிழ் இசையில் ஏ.ஆர். ரஹ்மானை பற்றி நாங்கள் பேசும்போதோ அவர் இந்த சூஃபித்துவத்துக்குள்ளேயும் தன்னை உள்ளடக்கின ஒரு ஆளாக காண்பிக்கிறார். அப்போ அவரை பற்றி ஏதாவது பேசுங்களேன். அவரை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? அவருடைய இசையை எப்படி பார்க்குறீங்க?
நான் அவ்வளவு அவரோட இதுகளை பின்பற்றினாலோ ஃபாலோ பண்ணினாலோ இல்லை. இனி ஆனால் அவரோட சில பாடல்கள் கொஞ்சம் நல்லா இருக்குது. அப்போ நான் அவரோட சில பாடல்கள், அந்த காஜா எந்தன் காஜா, மறுவா என்னமோ இன்னும் ஒரு பாடல், அந்த பழைய முகலாய சாம்ராஜ்ய மன்னர்கள் ஸ்டைலில் அவர் அவர மஜ்லிஸ்கள் ஸ்டைலில் ஃபில்ம் பண்ணப்பட்ட வேறு சில இதுகளெல்லாம் பார்த்தா நல்லா இருக்குது.
ம் ம்
அவர் சூஃபிசத்தால் ஆளப்பட்டவராக இருக்கார் என்றால் அது அவருக்கு நல்ல.
ம்
ஆனால் இந்திய உபகண்டத்தில் பெரிய ஒரு பிரச்சனைக்கு விசேஷமாக இந்தியாவில் அந்த தசவுஃப் வந்து சரியாக இந்திய சில நேரம் ஒரு விதமான அச்சாரம் உண்டு.
எப்படி
அதாவது இந்த இந்து ப்ராக்டிஸ்களும் இஸ்லாமிய ப்ராக்டிஸ்களும் கலந்த விளங்கிச்சோ ஒரு விதமான அந்த அந்த பியோ சூஃபிசம் என்று வார அளவுக்கு சொல்லப்படக்கூடாத சில ப்ராக்டிஸ்களும் இருக்குது.
அவங்க சமூக அமைப்பால் அது அப்படி ஏற்பட்டிருக்குமா?
அதான் சமூக அமைப்பால் தான். அதை பற்றி ஸ்டடீஸ்கள் இன்னும் செய்யப்படலை சரியாக. இப்போ உதாரணமாக 17ஆம் 18ஆம் நூற்றாண்டில் ஒரு சூஃபி கிட்ட போய் ஒரு நக்ஷபந்தி ஷேக் ஒருத்தர்கிட்ட அவரை முறித்து போய் கேட்டார், இந்த யோகா அப்பியாசை பற்றி என்ன சொல்கிறீங்க? யோகா அப்பியாசம் மிச்சம் பிரயோசனமான ஒரு அப்பியாசம்.
ம்
அப்போ அதுவும் அந்த தன்னை ஒருங்கிணைப்படுத்தி தன்னை இது தன்னை இது அப்போ இப்போ சூஃபிசத்திர நோக்கம் என்னையோ அதை அடையிறதுக்கு அந்த மன ஒருமைப்பாங்கு இந்த இதுகளை செய்கிறதுக்கு ஆதரவு அளிக்கும் தானேன்னு சொல்லி.
ம்
அப்போ அவங்க சொன்னாங்களேன்னு சொன்னோன்னா, யோகா அப்பியாசம் மிச்சம் நல்ல பிரயோசனமான விஷயங்கள், ஆனால் அது முஹம்மதன்சுடைய வழி அல்ல என்று சொன்னாங்க.
ம் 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 ம்
அதாவது நம்மளுக்கு வேறு வழி சாமானம் இருக்கு நம்முடைய யோகத்துக்கு. அப்போ அதுகளை நீ செஞ்சு அப்போ இன்னொன்று ஆள்கிட்ட எடுக்க தேவையில்லை, நம்மள்கிட்ட ஒரு சாமானம் இருக்கும் பொழுது. அப்போ அப்படித்தானே அவங்களோட அப்ரோச் இருந்தது. ஆனால் அந்த அவங்க கடும் கவனமாக இருந்ததுன்னு சொன்ன அந்த ஒத்தன்டிக் சூஃபீஸ் அவங்களோட தெய்வ வழிபாடுகள் இருக்குது, அதுகளோடு சம்பந்தப்பட்ட ப்ராக்டிஸ்களை நாம் தவிர்த்து கொள்ளுவோம்.
ம்
நாம் எடுக்கும் பொழுது நம்மளுக்கு பிரயோசனமானதை நம்மளுக்கு கான்ட்ராடிக்ட் இல்லாத மாதிரி தான் எடுக்கலாம். இல்லாட்டி அப்படி இல்லாட்டி வித்தியாசம் ஒன்றும் இல்லையே. நாம் முஸ்லீம் ரெண்டும் அவர் முஸ்லீம் அல்லாதவர் ரெண்டும் இருக்கிற ஒரு அடிப்படையில் தானே. அது மெயின்டைன் பண்ணப்பட வேணும். நம்முடைய கலாச்சார ஐடென்டிட்டி கிளியராக வழங்க வேணும்.
அப்போ அந்த ஏ.ஆர். ரஹ்மான் அந்த வெளிப்படுத்துகிற அந்த சூஃபித்துவ வழிபாடு அல்லது அந்த கொள்கை, அதாவது ஒரிஜினாலிட்டி இல்லை என்று சொல்ல வாரீங்களா?
அது தெரியாது எனக்கு. நான் இப்போ இல்லை அவரோட ப்ராக்டிஸை எனக்கு தெரியாது, எவ்வளோ தூரம் அவர் படிச்சிருக்கிறார், எவ்வளோ தூரம் அதை அறிஞ்சிருக்கிறார்ன்றது நமக்கு தெரியாது.
சூஃபித்துவத்தை அறிந்தவர் தானே.
இனி அப்போ சூஃபிசத்தை பற்றி அவர் கதைக்கையும் இல்லை நமக்கு அவரை அனலைஸ் பண்ணுற அளவுக்கு.
ம்
ஆனால்
ஆனால் அவர் நாகூர் தர்காவுக்கு போகிறார், வந்து போகிறார்.
தர்காவுக்கு போகிறதுல பிரச்சனை இல்லை, அதால் அதில் நமக்கு பிரச்சனை இல்லை. அதை ஹிந்து ப்ராக்டிஸ் என்று நான் சொல்ல மாட்டேன். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க உலகத்துக்கு இந்த கபர்களை தரிசிக்கிறது இருக்குது, அது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமோட வளமையான ப்ராக்டிஸ்.
ம்
ரசூல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் மௌத்தான வருத்தம் இருக்குது, காய்ச்சலோ ஏதோ, அந்த வருத்தத்தில் அவங்க படுக்கிறதுக்கு முந்தி லாஸ்ட்டாக செஞ்ச விஷயமும் பக்கையில் போய் கபர்களை ஜியாரத்து செஞ்சுட்டு வந்தது தான்.
ஆ. ம் ம்
கபர்களை ஜியாரத்து செய்கிறது வேண்டப்பட்ட ஒரு விஷயம் இஸ்லாத்தில்.
ம்
அதில் புறமதி தெரியாத ஆக்கெல்லாம் போகாலுக்கு இருப்பாங்க, போகாலுக்கு இருக்கட்டும்.
ம்
ஆனால் கபருக்கு போகிறவர்களை இவங்கள் இந்த சூஃபிச எதிர்ப்பு வாதிகள் கபர் வணக்கம் என்று சொல்கிறது மடதானமான கதை. அங்கே போய் யார் கபரை வணங்குறா முதலாவது? இப்போ இவன் போய் கபராடியை போய் அந்த ஆளை சியாரத்தை செஞ்சு அந்த பெரியாரை துவா கொண்டு ஓதி, இல்லாட்டி அந்த இடத்துல இருக்கிற அந்த பெரியாரோட பறக்கத்தால் என்ற தேவைகளை நிறைவேற்றினாயன் என்று ஒரு துவா கேட்கும் பொழுது அதில் அங்கே ஒரு பிரச்சனையும் இல்லை.
ம்
அது த்ரூ அவுட் இஸ்லாம் முழங்கிச்சோ முஸ்லீம்களோட ப்ராக்டிஸாக இருந்து வந்திருக்குது.
ம் அல்லாஹ் அல்லாத ஒன்றிடம் ஒரு விஷயத்தை நிறைவேற்ற சொல்லி கேட்கிறது சரியா?
அவனுடைய ஒன்றும் கேட்குறலே அவன் இல்லை இல்லை இல்லை. இப்போ அதாவது அதை கொஞ்சம் கிளியராக வைக்கணும், அந்த விஷயத்தை கிளியராக சொல்லணும்.
ம்
அங்கே ஒருத்தரும் அல்லாஹ் அல்லாதவன்கிட்ட போய் அல்ல இந்த விஷயத்தை நிறைவேற்றுன்னு கேட்குற இல்லை.
ம்
இவருடைய பொருட்டால் அல்லாஹ் இதை செஞ்சுதான்னு கேட்குறதுக்கு தான் போகிறது.
ம்
வசனத்தை அப்படி சொல்லலாம். அது எப்படி போல வசனம்னு சொன்னோடனே நீங்கள் டாக்டர்கிட்ட போய் என்ன வருத்தத்தை சோமாக்குங்கன்னு சொல்கிற மாதிரி இஸ்லாமிய அகீதாவின் படிக்கு அல்லாஹ் தான் சோமாக்குறவன்.
ம் ம் ஓ
நாம் டாக்டர்கிட்ட போகக்குள்ள இந்த டாக்டர் ஒரு காரணம் ஒரு மூலம் என்று நினச்சி தான் போகிறோம். ஆனால் போய் அல்லாவே இந்த டாக்டரினூடாக என்ன செய்யணும், அது உங்களோட அகீதாவில் உள்ள விஷயம். நீங்கள் ஒரு முஸ்லீம் பண்ணால் நீங்கள் அல்லாஹ் தான் அதை செய்யறேன்னு உங்களுக்கு தெரியும். ஆனால் நீங்கள் டாக்டர்கிட்ட போய் என்ன சொல்கிற, இந்த சோமாக்குன்னு தான் சொல்கிறீங்க.
ம்
அதே விஷயத்தை தான் அந்த கபரடியை சொல்கிறேன். நான் அப்படி சொன்னால் அப்போ டாக்டர் அந்த கபரில் போய் அப்படி சொல்கிறது பொல என்று சொல்லி அதனால் முஷ்ரிக்காக ஆகிவிடுவான் என்று சொன்னால் இந்த டாக்டர்கிட்ட போகிற ஒவ்வொரு தினமும் முஷ்ரிக் இல்லாட்டி எப்படி அது?
ஆம்.
ஆனால் பிரச்சனை என்னன்னு சொன்ன இவங்க அது டாக்டர் உயிரோடு இருக்கார், இவர் மாத பெய்தார்.
ம்
அப்படி என்று சொன்னால் உயிரோடு இருக்கிற மனுஷர் அல்லாஹ் செய்கிற வேலையை செய்வாரா?
இல்லை.
அப்போ அந்த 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 பிரிவினை இருக்குதே, இவர் உயிரோடு இருக்கிறார், அவர் மௌத்தா போயிடார், அது பேண்டாது.
ஆ
ஆனால் எங்களை பொறுத்தவரை ஜியாரத்து செய்ய போகிறாக்களை பொறுத்தவரையில் அப்படி இல்லை. அவர் கபருக்குள்ளே படுக்கிறவர் மாற்ற போயில்லை. அவர் இவங்கெல்லாம் உயிரோடு இருக்கிறாக்களை விட கிளியராக கேட்கிறவரும் பார்க்குறவருமாக இருக்கிறார். மனைவிக்கோ இப்போ சலலால சிறப்பு அவங்களை என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், மௌத்தானாக்களை அடக்கி போட்டு நீங்கள் வரக்குள்ள உங்களோட செருப்பில் நடக்கிற சத்தத்தையும் அவங்க மிச்சம் கிளியராக கேட்பாங்களான்னு சொல்லி அழைக்கப்பட்டாக்கள்.
ம் ம்
உலகோ இந்த மற்ற உலக என்ன கவனங்கள் எல்லாம் இல்லாமல் போய் அவங்களாம் அங்கே படுத்து கிடக்கக்குள்ள அவங்களுக்கு ரொம்ப எல்லாத்தையும் சீரியஸாக பார்க்குற இதுகள் இருக்குது, கேட்குற இதுகள் இருக்குது. நாம் சலான் சொன்னால் பயிற்சி இல்லாட்டி ரசூல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் நம்மளுக்கு இப்படியா போய் சலான் சொல்லுங்கன்னு சொல்லுவாங்களா? அப்போ போய் சலான் சொல்லுங்க, அவங்க பயிற்சி சொல்லுவாங்கன்னு சொல்லக்கூடாதுன்னு செய்கிற. அப்போ அப்படியாக இருக்குது. அதனால் அது கபருக்கு அது இது அதில் யதார்த்தம், அதில் ஆழம், இதுகளை பற்றி விளங்காத ஆக்கள் தான் இந்த வஹாபிகள். விளங்கி அவங்க கதைப்பாங்களா, அவங்களோட கதைக்கிறதுல வேலை இல்லைன்னு சொன்னால் அவங்க காசிக்கு கதைக்கிறார்கள், ஏதோ ஒரு அஜெண்டாவுக்கு வேலை செய்கிறார்கள் அவங்க. அப்போ அதுட்டு அவங்கள ஒரு நாளும் திருந்த மாட்டாங்க.
சரி, நம்ம இந்த நேர்காணலை முடிச்சு கொள்றதுக்கு முந்தைய ஒரே ஒரு கேள்வி.
ஓகே,
இப்போ சமகாலத்தில் சூஃபி இசையை சமகாலத்தில் வெளிப்படுத்துறது நீங்கள் ரசிக்கிற ஒரு ஆளை வந்துட்டு எங்களுக்கு அடையாளப்படுத்துங்களேன்,
நான் பொதுவாக இப்போ சூஃபி இசை என்று சொல்லி
எந்த மொழியில் இருந்தாலும்.
இல்லை, நான் பொதுவாக எனக்கு இந்த மௌலானா ரூமியுடைய புல்லாங்குழல்ற அந்த புல்லாங்குழல் Music இருக்குதே, அது மௌலானா ரூமியில் சில பாடல்களை இசையாக அமைச்சு அதுக்கு பாடுறாங்க துருக்கியில்.
ம்
அதில் அந்த பாடல் இல்லாமல் அந்த Music மட்டும் இந்த இதாக இருக்குது, என்ன ரெக்கார்ட் பண்ணியிருக்குது.
ம் ம்
அங்கே கோனியாவுக்கு போனால் எல்லா கடையிலையும் சேம் Music போய்த்து கொண்டிருக்கும்.
அந்த புல்லாங்குழல், ம்
அந்த புல்லாங்குழல் Music கட்டும் அது அது தன்னை மயக்கிற சாமான ஒரு தான் மயங்கி நிற்கும் மயனைக்கு எல்லா கடையிலையும். அப்போ அது நான் விரும்பி கேட்பேன். அடுத்தது நான் கேட்குறது கசீதாக்கள், இந்த பாடல்கள். அது பெரும்பாலும் இசையோட இருக்கும், இசை இல்லாமல் இருக்கும். பெரும்பாலும் தஃப் அடித்து
ம் ம்
பாடுவாங்கள். அதில் நான் அதை கேட்குறது நான் வழமையாக கேட்பேன். அது நல்ல இமாம் கசாலி அவங்கள சொல்லியிருக்கிறாங்க, இசையை கேட்கணும் கட்டாயம். ஒரு மனுஷன் இசையை கேட்காதவன் மிருகசாதி என்று சொல்லி நான் முதல் சொன்னேன்.
ம் கண்டு சொன்னீங்க. ம்
அது முக்கியமே பார்த்த பெரியாக்கள் படித்தாக்கள் இப்போ நல்லா இருந்தாக்களை எல்லாம் பார்த்தா கணக்கு பேர் இப்படி தான் நிதிருக்காங்க. ரெண்டு ஆலயங்கள் எடுத்தால் அதில் ஒருத்தர் இசையை ரசிக்கிறவர், ஒருத்தர் இசையை ரசிக்காதவர் என்று நீங்கள் கண்டால் அந்த இசையை ரசிக்கிறவர் கடும் ஆழமானவராக இருக்கிறதாக நான் காண்கிறோம்.
ம்
அதுதான் அதில் யதார்த்தம். எனவே ஒரு மனுஷன் ஆத்மீக சுகத்துக்கு புத்தி, அவன் சிந்தனை சுகமாக இருக்கிறதுக்கு, அவன் வாழ்க்கையில் வெளி நடைமுறை சுகமாக இருக்கிறதுக்கு அது மிச்சம் முக்கியமான ஒரு விஷயம். அதுக்காக நீங்கள் எல்லோரும் Music படிங்க, விஷயம் கொண்டு பாடுங்க, பாட்டுக்கு பின்னால் உலாத்தி திரிங்கன்னு நான் சொல்ல வரல. ஆனால் அதை எதுக்கிறார்கள் கொஞ்சம் நிதானமாக இதைகளை பற்றி கதைக்க வேணும். ஏன்னா வேறு இஸ்லாமிய வரலாற்றில் ஆயிரக்கணக்கான அறிஞர்களும் பெரியார்களும் இதுகளை ஆதரிச்ச காலம் அவங்களுக்கும் ஒரு விளக்கம் இருக்கின்றதை நாங்கள் மதிக்க வேணும். அதாவது நாம் ஒரு கருத்தை விளங்கி எடுக்கிற மாதிரி மத்தாக்கள் விளங்கி எடுத்த கருத்தை நாங்கள் ரெஸ்பெக்ட் பண்ணக்கூடிய அளவு இருக்கணும். சில நேரம் 100க்கு 100 உண்மைக்கு மாறுபட்டதுன்னு சொன்னால் அப்படியான கருத்துக்கள்லாம் இந்த வஹாபிகள்ட்ட இருக்குது. அதை புலவடி சொல்கிறதுல நாம் இது செய்யக்கூடாது. அதில் அங்கே ரெண்டாம் கருத்து இல்லை.
புரிஞ்சோ? அது இஸ்லாத்துக்கு அவங்க இப்போ நம்மளுக்கு அவங்க முஸ்லீமை தானே அழிக்காங்க கடைசிக்கு.
ம்
புரிஞ்சோ? இஸ்லாத்துக்குள்ளான பிரிவினையை ஏற்படுத்துகிறாங்க. சும்மா இருக்குங்க இந்த முஸ்லீம்களை. இந்த சூஃபிகள் இந்த Music அது இதையெல்லாம் பயன்படுத்தி ஆக்களை இஸ்லாம் ஆக்கின ஆக்களை இன்றைய கொண்டாந்து என்ன செய்கிறாங்க, இவன் காபிராக்கி விட்றாங்க, நீங்கள்லாம் காபிர்கள் போங்கடான்னு சொல்லி. புரிஞ்சோ? இந்த நிலையிலிருந்து நாம் வாழ்கிறோம்னா கொஞ்சம் இந்த 300 வருஷ காலம் இருக்குது அண்மை கால நவீனம் என்றது இஸ்லாமிய உலகத்துக்குள்ளே உள்பட்ட இந்த காலத்துக்கு கொஞ்சம் முந்தி போகணும். நம்மளோட அரசியல் பலமுள்ள முஸ்லீம் தலைவர்கள் அல்லது இன்டலெக்சுவல் கொஞ்சம் ஃபேமஸான முஸ்லீம் தலைவர்கள் எல்லாரும் அந்த மத்தாக்களுக்கு நல்ல பிள்ளைகளாக தென்படணும் என்று வாழ்கிறதால அவங்க மற்றவர்களை பார்த்து பேன் என்று செல்ல போடான்னு இவங்க நினைக்காங்க. இவங்களோட அந்த டிஃபீட்டட் பர்சனாலிட்டிஸ் அதுக்காக வெள்ளக்காரர்கள இதோட தொடர்புபட்ட நவீனத்தோட தொடர்புபட்ட வாதங்களோடு இவங்க இயங்கி போகிறதால நிலைமைகள் மோசமாக இருக்குது. இந்த கடந்த 200 காலத்தை விட்டு போட்டு மேலுக்கு போனால் பின்னுக்கு போனால் சரியான இஸ்லாத்தை நாம் விளங்கலாம். அதில் தான் உண்மையான இஸ்லாமிய இது மட்டும் இருக்கலாம், ஆளுமை அதில் ஆழம் எல்லாம் இருக்கிறதோட அந்த பீரியட் தான் ஒரு புலையான முறையில் சித்தரிக்கப்பட்டிருக்கு வரலாற்று ஆசிரியர்களால், எஸ்பெஷலி வெள்ளக்காரர்களால். அதை துயர்ந்து நாங்களும் நம்மளோட வரலாற்றை எழுதி கொண்டிருக்கிறோம் நம்முடைய சோர்சஸ்களை பயன்படுத்தாமல். அதனால நாம் பிற்போக்குவாதத்தில் இருந்தோம், அது செஞ்சிருந்தோம், இது செஞ்சிருந்தோம் என்று இப்போ இருக்கிறத பார்க்க மிகவும் அல்லாவோட நெருக்கமாக அல்லாவோடைய ஞாபகத்தோட வாழ்ந்த சமுதாயம் தான் நவீனத்துக்கு முந்தி இருந்த முஸ்லீம் சமுதாயம் என்றதை நாம் நினச்சி அதுக்கேற்ற மாதிரி வாழ துவங்கினா கணக்கு பிரச்சனைகள் தீரும்.
சரி, உங்களுடைய பொறுமதியான நேரத்தை எங்களுக்கு ஒதுக்கி இவ்வளவு பொறுமதியான கருத்துக்கள் எங்களுக்கு தந்தமைக்கு மிகவும் நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
உங்கள் Puthithu செய்தி தளத்தில் சொல்லதிகாரம். நீங்கள் நினைப்பதை நாங்கள் கேட்கிறோம். சொல்லதிகாரம்.